சரியாக வரவில்லை. இந்த முறை கடைசியாக வரும் இன் வரவில்லை. சங்கர நாராயணன் சாருக்கு கை விரல்கள் லேசாக நடுங்கின. இன்னொருக்க போடுங்க சார், கடைசியில இன் வரணும் என்றான் முருகேசு. தான் உட்கார்ந்திருந்த நாற்காலியில் இன்னும் சற்று வசதியாய் உட்காரணும் போல் இருந்தது அவருக்கு. புரிந்து கொண்ட முருகேசு, நீங்க நல்லா உட்கார்ந்துக்கோங்க, அவசரம் இல்லாம நிதானமாய் போட்டா போதும் என்றவன் தனது இருக்கை அருகே இருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து வந்து சாரிடம் நீட்டினான். கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறீங்களா? அவருக்கு அப்போது தாகம் இல்லை என்றாலும் ஒரு சிறு இடைவெளி தேவையாக இருந்தது. மனதுக்குள் எண்ணங்கள் ஓடின. கடைசியாக எப்போது கையெழுத்து போட்டோம்? தண்ணீர் பாட்டிலை எடுத்து அண்ணாந்து குடித்தார். கொஞ்சம் சட்டையில் சிந்தியது. தோளில் போட்டிருந்த அங்கவஸ்திரத்தால் துடைத்துக் கொண்டார். இப்போ என்ன வேலைக்கா போகிறார் அடிக்கடி கையெழுத்து போட? ஆசிரியர் பணியிலிருந்து ரிட்டையர்ட் ஆகி 15 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. இந்த மாதிரி வங்கிக்கு வந்து பென்ஷன் பணத்தை எடுக்க, சமயங்களில் கார்பரேஷன் ஆபீஸ் போனால் மனு எழுதி கொடுக்க, இந்து பேப்பர் படித்துவிட்டு லெட்டர்ஸ் டு the எடிட்டருக்கு எழுதி போட என்றுதான் அவரது வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருந்தது. கொஞ்ச காலம் அதுவும் குறைந்து போய்விட்டது. குறைந்து என்ன, நின்றே போய்விட்டது என்றுதான் சொல்லணும். ஒரு முறை சாலையில் நடந்து சென்றவரை இரு சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தவன் தட்டி விட்டு சென்றான். பெருசு, நீ எல்லாம் இந்த வயசுல வீட்டுல கிடக்க வேண்டியதானே என்று திட்டிவிட்டு வேறு சென்றான். வலதுகால் முட்டியில் நல்ல சிராய்ப்பு. பாலூற்றும் பரமசிவன் தான் அவரை தூக்கிவிட்டான். நீ ஒழுங்கா ஓட்டிட்டு போல மூதி, பேசுறான் நல்ல பேச்சு என்று அவனை ஏசிவிட்டு இவரை கைத்தாங்களாய் வீட்டுக்கு அழைத்துச் சென்றான். சிவந்த முட்டியில் இருந்து ரத்தம் கசிந்து வேட்டியை நனைத்தது. மகன் சபாபதி பதறி போனான். ஏன்பா இன்னைக்கு வெளியே போனீங்க? ஊர்ல 1000 அநியாயம் நடக்கும். நீங்க மனு எழுதி போட்டா எல்லாம் சரியாயிருமா? பேசாம வீட்டில் இருங்க என்று சொன்னபோது இருசக்கர வாகனத்தில் திட்டிவிட்டு போனவனுக்கும் இதற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்று அவருக்கு தோணியது. அதற்கு பிறகு வீட்டை விட்டு வெளியே போவதே இல்லை. இந்து பேப்பர் படிப்பதோடு சரி, லெட்டர் எழுதி போடுவதில்லை. ஒரு முறை சபாபதியிடம் கார்டு வாங்கி விட்டு வர சொன்னபோது கார்டு ஸ்டாக் இல்லையாம்பா என்றான். என்ன சொல்றான்? போஸ்ட் ஆபீஸ்ல போஸ்ட் கார்டு ஸ்டாக் இல்லாமல் போகுமா? தனது 75 வயது சர்வீஸில் இப்படி கேள்விப்பட்டதே இல்லையே. யாருமே போஸ்ட் கார்டு வாங்குவதில்லையா? இதை யாரிடம் கம்ப்ளைண்ட் பண்ண? கைதுறுத்துறுத்தது. யாருப்பா இப்பெல்லாம் லெட்டர் போடுறா? இமெயில் வந்தாச்சு, மொபைல்ல அனுப்பிடுறாங்க. போஸ்ட் கார்டு இன்லேண்ட் லெட்டரெல்லாம் தந்தி மாதிரி சீக்கிரமே அழிஞ்சு போயிடும்பா என்று அவன் சொன்னபோது அவர் உடல் அதிர்ந்து போனது. கையால் எழுதுவது அவ்வளவு கேவலமா? போஸ்ட் கார்டு அழிஞ்சே போகுமா? அவர் நண்பர்கள் எழுதிய கடிதங்கள் தான் எத்தனை எத்தனை. அவரது ட்ரங்க் பெட்டியில் பாதி இடத்தை போஸ்ட் கார்டுகளும் இன்லேண்ட் லெட்டர்களும் தானே அடைத்துக் கொண்டிருக்கின்றன. சார், இப்போ வேற ஸ்லிப்பில் கையெழுத்து போடுறீங்களா? முருகேசு கேட்டபோது தன் நனவுலகிற்கு வந்தார் சங்கரநாராயணன் சார். மனம் கொஞ்சம் லேசானது போல் இருந்தது. அவரது கருப்பு பவுண்டைன் பேனாவை மூடியை திறந்து பணம் எடுக்கும் ஸ்லிப்பில் கையெழுத்து போட துவங்கினார். எல்லாம் சரியாகத்தான் வந்தது. ஆனால் நாராயணன் என்ற இரண்டாம் பகுதியில் இன் போட்டு ஒரு நீண்ட இழுப்பின் முடிவில் இன் உடன் முடியும். அந்த இழுப்பு மிஸ்ஸிங் சார். முருகேசுவின் முகத்தையே பார்த்தார் இப்போது. சரியா வந்துட்டதில்லை இப்போ என்பது போல. முருகேசு இப்போது வங்கி மேனேஜரின் முகத்தை பார்த்தான். அவர் திருப்தி அடையவில்லை என்பது தெரிந்தது. சார், எனக்கு 7ஆம் வகுப்பு கிளாஸ் டீச்சர், நான் வேணும்னா தெரிந்தவர் என்பதற்கு ஒரு கையெழுத்து போட்டு தரேன் சார் என்றான் முருகேசு. மேனேஜர் சிரித்தார். நீங்க போன வேட்டியே சொன்னீங்க முருகேசு, எத்தனை தடவை இப்படி வாங்குவது? நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, அதுதான் நல்லது என்று அவர் இவனை பார்த்து சொன்னபோது, Sankaranarayanan sir, any problem sir என்றார். முருகேசு மீண்டும் ஆங்கில வாத்தியார் சங்கரநாராயணனை உற்று பார்த்தான். சங்கரநாராயணன் சார் இங்கிலீஷ் கிராமர் எடுத்தால் தெளிவாய் புரியும்படி எடுப்பார். ஆக்டிவ் வாய்ஸ், பேசிவ் வாய்ஸ் நடத்தும் போது கரும்பலகை முழுவதும் அவரது அழகான கையெழுத்தாகத்தான் இருக்கும். கூட்டெழுத்தில் ஆங்கில எழுத்துக்கள் தெளிவாய் தெரியும். கோபம் வந்துவிட்டது என்றால் கையில் உள்ள சாக்பீஸ் துண்டை சட்டென ஒடித்து மேலே எறிந்து விடுவார். பிரம்பு அவருக்கு தேவைப்படாது. படிக்காட்டி ஒரு நாயும் உன்னை மதிக்காது. எழுத படிக்க தெரியாத பயலுக மார்க்கெட்டில் மூட்டை தூக்கினா தான் பொழைக்கணும் பார்த்துக்க என்று திட்டுவார். உனக்கு புரியணும் தானே தமிழ்ல சொல்லி விளக்குறேன். அப்பவும் வகுப்பை கவனிக்காம எங்கேயாச்சும் பராக்கு பார்த்துட்டு இருந்தேனா ஈரமண்ணில் விளங்கும் சார் மானாங்கண்ணியாக திட்டுவார். அவர் வகுப்பு முடிந்து அடுத்த வகுப்பு ஜான்சர் சார் வந்தவுடன் கரும்பலையை அழிக்கப் போகும் முன் கேட்பார், போன பீரியட் சங்கரநாராயணன் சாரா? சாரின் அழகான கையெழுத்து பிரபலம். இங்கிலீஷும் கம்போசிஷனும் நோட்டு திருத்தும் போது சொல்லுவார், டேய் பசங்களாம், பரீட்சை பேப்பர் திருத்தும் போது அழகான கையெழுத்தில் இருக்கிற பேப்பரை பார்த்தாலே மனசு நல்லா இருக்கும்டா. தப்பாய் நீ எழுதியிருந்தால் கூட சமயங்களில் அது தெரியாது, கண்களை மயக்கும், மார்க்களை அள்ளி போடுவோம். கோழிக்கு இந்த மாதிரி எழுதுனா சரியா எழுதியிருந்தாலும் மார்க் போட மனசு வராது. இரட்டை கோடு நோட்டையோ அதுக்கு தாண்டா கண்டுபிடிச்சிருக்கான், ஒழுங்கா எழுதுங்க என்று போதனை செய்வார். எவன் கேட்டிருக்கான்? முருகேசு கையெழுத்து மேல சொன்ன கோழி கிண்டின கேஸ் தான். மணிக்கட்டு மொழியில் பல முறை ஸ்கேலால் அடி வாங்கியிருக்கான். ஒரு மழைக்காலத்தில் கீழே குனிந்தபடி வங்கியில் வேலை பார்த்து கொண்டிருந்த முருகேசு, சார் எக்ஸ்கியூஸ் மீ என்ற குரல் கேட்டு நிமிர்ந்தான். ஒரு நிமிடம் வெளவெளத்து போய்விட்டான். எதிரே ஆங்கில வாத்தியார் சங்கரநாராயணன் சார் நின்று கொண்டிருந்தார். தலை நன்றாக நரைத்திருந்தாலும் சார் முகத்தை மறக்க முடியுமா? சார் நல்லா இருக்கீங்களா என்று எழுந்தான். மலையில் வந்திருப்பார் போல குடையை மடக்கி சுவர் ஓரத்தில் சாத்தி வைத்தார். தண்ணீர் சொட்டிக் கொண்டிருந்தது. அவருக்கு இவனை எல்லாம் ஞாபகமாய் இருக்க போகிறது. கொஞ்சம் நேரம் ஆயிட்டது. பென்ஷன் பணம் இப்ப எடுக்கலாமா? டைம் முடிஞ்சு போயிட்டது. லேட்டா வந்ததுக்கு மன்னிக்கணும் சார் என்று தனது மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொண்டே பேசிக் கொண்டிருந்தார். சார் சார் என்ன சார் நீங்க மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு ஸ்லிப்ல எழுதி கொடுங்க, பணம் வாங்கிக்கலாம் என்றபடி பணம் எடுக்கும் ஸ்லிப்பை நீட்டினான் முருகேசு. Thank you sir என்று புன்னகைத்தபடி எழுத தொடங்கினார் சார். சாரின் அந்த கையெழுத்து ரசிக்க தொடங்கினான். டூத் ஃபண்ட் ஒன்லி என்று கூட்டெழுத்தில் எழுதிவிட்டு சங்கரா என்று துவங்கி கூட்டுப்புழு போல சுருண்டு சுருண்டு இழுத்துச் சென்று பிறகு எண்ணில் முடியும் கையெழுத்தை நீண்ட நாட்கள் கழித்து பார்த்தான். அவனது இங்கிலீஷ் காம்போசிஷன் நோட்டில் 10க்கு 4.5க்கு மேல் அவனுக்கு போட்டதில்லை. மார்க் போட்டு இறுதியில் இந்த கையெழுத்து இருக்கும். நான் உங்க மாணவன் சார் என்றவுடன் சார் கண்கள் விரிந்தன. அப்படியா, பயிர் என்னப்பா, எந்த வருஷம் படிச்ச என்று உற்சாகமாய் விசாரித்தார். 1975 பேட்சில் படித்தேன் சார். எனக்கு கிளாஸ் டீச்சர் நீங்க. 7லிருந்து 10 வரைக்கும் நம்ம ஸ்கூல்ல தான் படித்தேன் என்றான் முருகேசு. உள்ளே வர சொல்லி நாற்காலி போட்டு உட்கார வைத்தான். அவன் நின்று கொண்டே பேசினான். நீ உட்காருப்பா, நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் தானே, எப்படி மறந்தேயா தெரியல என்றார் சார். அப்படி சொல்ல முடியாது சார், சுமாரான ஸ்டூடெண்ட் தான், 10வது ரேங்க் எடுப்பேன் என்று நெளிந்தான் இவன். இன்னமும் அவரது வகுப்பில் இருப்பது போன்ற உணர்வு. பக்கத்தில் இருந்த அதிகாரிகளிடம் சங்கரநாராயணன் சாரை அறிமுகப்படுத்தினான். காப்பி வாங்கி கொடுத்தான். அன்று முதல் வங்கிக்கு வந்தால் நேராக இவன் இருக்கும் இருக்கை அருகே வந்து நின்று விடுவார் சார். ஒரு நிமிடம் காக்க வைக்க மாட்டான் இவன். இன்னைக்கு ஓரளவு இங்கிலீஷ் டிராப்ட் போடுகிறான் என்றால் அது சார் போட்ட பிச்சை அல்லவா? சார், உங்களுக்கு கையெழுத்து சரியா வர மாட்டேங்குது, சில ஸ்ட்ரோக்குகள் மாறுதுன்னு மேனேஜர் சொல்றார், அதனால என்று முருகேசு சொல்ல துவங்கும் போது மூணாவதாக கொடுத்த ஸ்லிப்பில் சரியா போட்டேன்பா சார் பரிதவித்த குரலில் சொன்னார். சரியாகத்தான் சார் இருக்கு, ஆனால் கொஞ்சம் வித்தியாசப்படுது. நான் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. நான் ஒரு வேளை லீவ்ல இருந்தேன்னு வைங்க, உங்களுக்கு சிரமம் தானே என்று முருகேசு சொன்னான். இப்போ அதுக்கு நான் என்ன செய்யணும்ப்பா? அவர் குரல் படபடத்தது. அவன் அவரிடம் ஒரு பாரத்தை நீட்டி, இந்த கட்டம் இருக்கிற இடத்துல உங்களோட இடதுகை பெருவிரலேகை மையில் தொட்டு வைங்க என்றான். கைரேகியா? நானா? என்னப்பா சொல்ற? நான் அந்த காலத்து BA BDப்பா, அசிஸ்டன்ட் ஹெட்மாஸ்டரா ரிட்டையர்ட் ஆனவன். சங்கரநாராயணன் சாரின் குரல் தழுதழுத்தது. எனக்கு தெரியாதா சார் உங்களை பற்றி? எங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்ததே நீங்க தானே. கையெழுத்து சரியா வரலனா பேங்க்குன்னு சில நடைமுறைகள் இருக்கு சார். மேனேஜர் போன தடவையே இதை சொன்னார். நான் தான் கேட்கல, நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்கன்னு விட்டுட்டேன். இப்ப மறுபடியும் சொல்லும் போது உங்ககிட்ட சொல்லாம இருக்க முடியாது என்றேன் முருகேசு. தனது கழுத்தில் கிடந்த அங்கவஸ்திரத்தை சரி செய்து கொண்ட சார், நான் வேணும்னா ஒன்று செய்கிறேன், வீட்டில் போய் என்னோட சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்தபடி நிதானமா பணம் எடுக்கிற ஸ்லிப்ல கையெழுத்து போட்டு பார்க்கிறேன், கண்டிப்பா வரும். நாளை இந்த ஸ்லிப்பில் வேண்டுமானாலும் பழசை பார்த்து தப்பில்லாம எழுதி பார்க்கிறேன். எனக்கு இப்போ அவசரமா பணம் தேவைப்படலை, நாளைக்கு வேணும்னா வரட்டுமா? சார் குரல் கரகரத்தது. குரல் கெஞ்சுவது போல இருந்தது. சற்று தொலைவில் அமர்ந்திருந்த அவரது மகன் அருகில் வந்தான். என்னப்பா, என்ன பிரச்சனை என்று கேட்டபோது முருகேசு கையெழுத்து விவகாரத்தை மெதுவாய் சொன்னான். இதுக்கெல்லாம் ரொம்ப யோசிக்காதீங்கப்பா, வயசாயிட்டது, கை நடுக்கம் இருக்கும், எல்லோருக்கும் வர்றதானே, உங்க நல்லதுக்கு தானே சொல்றாங்க, சார் சொல்ற மாதிரியே ரேகையை வச்சிருங்க என்றான் அவரது மகன். டேய், நான் படிச்சவன்டா, என்னை போய். சங்கரநாராயணன் சார் சுற்றிலும் ஒரு முறை பார்த்து கொண்டார். யாரேனும் தான் கைரேகை வைப்பதை பார்த்து படிக்காத அறிவிலின்னு ஏளனமாய் பார்ப்பது போல உணர்ந்தாரோ என்னவோ, உங்களைப் போல பலர் ரேகை வச்சிருக்காங்க சார், எல்லாரும் ரொம்ப படிச்சவங்க தான் என்றபடி முருகேசு சாரின் இடதுகை பெருவிரலை எடுத்து இங்கு பேட்டில் உருட்டினான். மையுடன் இருந்த விரலை எடுத்து பணம் எடுக்கும் ஸ்லிப்பில் அழுத்தமாய் பதிவு செய்யும் போது ஸ்லிப்பில் விழுந்தது அவரது கண்ணீர் துளி. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த கதையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால மறக்காம லைக் பண்ணிருங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ஆல்னு போட்டுக்கங்க. ஏன்னா இதுக்கப்புறம் சூப்பரான ஒரு கதையை போட போகிறேன். இந்த கதை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. இந்த கதையை பற்றி உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.